Hello friends, welcome to my channel. வாங்க, இந்த ரிப்பன் வாங்கினீங்கன்னா குழந்தைங்களுக்கு நீங்கள் வந்துட்டு தலையில் கட்டி விடுறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும்னா, கடையில் இப்படியே கொடுத்துருவாங்க. நம்ம என்ன பண்ணணும்னா, இது இருக்குது பார்த்தீங்களா, இந்த எண்டு இந்த எண்டை வந்துட்டு லைட்டாக இப்படி வந்துட்டு விளக்கில் இப்படி பண்ணி விட்டுருங்க. இல்லைன்னா வந்துட்டு என்ன ஆகும் அப்படின்னா, இந்த நூல் வந்துட்டு ஒன்று ஒன்றா பிரித்து எடுத்துகிட்டு வந்துகிட்டே இருக்கும். பார்த்தீங்களா, இந்த மாதிரி பண்ணிடுங்க. இந்த மாதிரி பண்ணிவிட்டு இன்னொரு சைடும் இன்னொரு சைடு இருக்குது பார்த்தீங்களா, இந்த எண்டு இதுலேயும் வந்துட்டு இது போல் அழகாக பண்ணி விட்டுருங்க. அந்த நூல் வந்துட்டு எப்பயுமே எடுத்துக்காது, நீட்டாக இருக்கும். தெரியுதா? இந்த அளவுக்கு. இதுக்கு மேலே நீங்கள் பண்ண வேணாம். இதுக்கு மேலே பண்ணால் அப்புறம் ரொம்ப இதாகிடும். பார்த்தீங்களா? இப்போ இன்னொரு ரிப்பன் கூட நான் வந்துட்டு பிடிச்சி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி பிடிச்சி விட்டுருங்க. ஓகேவா? நல்லா பார்த்துக்கிட்டிங்களா? இப்போ இந்த நூல் வந்துட்டு நம்மளுக்கு எப்பயுமே எடுத்து வராது, அப்படியே தான் இருக்கும். இதை வச்சுட்டு எப்படி நம்ம இதை ரோல் பண்ணி அழகாக மடித்து வச்சிடலான்றதை நான் காமிக்க போகிறேன் பாருங்கள். வாங்க, இதை எப்படி வந்துட்டு ரோல் பண்ணி அழகாக வச்சுக்கலான்னு பார்க்கலாம். நம்ம வந்துட்டு இந்த நூல் வந்துட்டு எப்பயுமே நம்ம எடுத்துக்கிறது, எப்போ வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் உடனே வாங்கிட்டு யூஸ் பண்ணல அப்படின்னா இப்படியே போட்டுற முடியாது. ஸோ நம்ம என்ன பண்ணலான்னா அழகாக நீட்டாக வந்துட்டு மடித்து சூப்பராக வச்சிடலாம். பாருங்கள், ட்ரையாங்கிள் ஷேப் மாதிரி நீட்டாக மடிக்கலாம். எப்படி மடிக்கிறேன்னு பாருங்கள். அதே மாதிரி நீங்களும் மடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கும் சூப்பராக இருக்கும். இந்த ரிப்பன் நீங்கள் எப்போ வேணாலும் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். குழந்தைங்களுக்கு ரிப்பன் கட்டி விடும்போது தான் அவங்களுக்கு வந்து ஹேர் நல்லா க்ரோத் ஆகும். நான் வந்துட்டு அடுத்த வீடியோவில் வந்துட்டு இந்த ரிப்பன் வச்சுட்டு தலையில் எப்படி பின்னுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு வீடியோ போடலான் இருக்கேன். வேணும்னா நீங்கள் வந்துட்டு கேளுங்க. நான் வந்துட்டு இந்த ரிப்பன் கட்டுறது எப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சூப்பரான வீடியோ வந்துட்டு நான் அப்லோட் பண்ண போகிறேன். பார்த்தீங்களா, இவ்வளோ சூப்பராக நீட்டாக நீங்கள் மடித்து வச்சிட்டிங்கன்னா அந்த ரிப்பனை நீங்கள் எப்போ வேணால் எடுத்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ பர்ஃபெக்டாக வருதுன்னு. இதான் எங்களுக்கு தெரியுமே, இதை ஏங்க போடுறீங்கன்னு கேட்காதீங்க, தெரியாதவங்களுக்கு தான் இந்த வீடியோ. ஓகேங்களா? இதே போல் நான் இன்னும் மூணு ரிப்பனையும் அழகாக மடித்து வச்சுருக்கேன். அதை நான் உங்கள்கிட்ட காமிக்க போகிறேன். வாங்க பார்த்துடலாம். இப்போ இதை நம்ம மடித்து விட்டுட்டு எண்டில் மடித்து விட்டுட்டு ஒரு பின் போட்டுருங்க. அப்படியே இருக்கும், கலையவே கலையாது. வாங்க, நான் எல்லாமே எடுத்து எப்படி பண்ணி வச்சுருக்கேன்னு பார்த்துடலாம். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது. இப்படி தாங்க, இவ்வளோ தாங்க. இதை எடுத்து எப்படி நாங்கள் வந்து தலையில் பின்ன போகிறோம்னு சொல்லிட்டு இன்னொரு வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.